தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரதமர் மோடியின் வீட்டில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்ற பேரையர்களை கேரளா கலாச்சாரத்துறை அமைச்சர் சாஜி செரியன் பேரையர்கள் மணிப்பூரை மறந்துவிட்டு கேக் மற்றும் ஒயின் அருந்துகிறார்கள் என விமர்சித்திருந்தார். தற்போது தனது கேக் மற்றும் ஒயின் பற்றிய சர்ச்சை கருத்துக்கு பாதிரியார்களிடம் வருத்தம் தெரிவித்து தனது கருத்தை திரும்ப பெறுவதாக அவர் அறிவித்துள்ளார். ஆனால் நாட்டில் கிறிஸ்தவர்கள் பாதிப்புக்குள்ளாகும் போது கிறிஸ்தவ தலைவர்கள் அமைதி காத்தனர், காக்கின்றனர் என மணிப்பூரை உதாரணமாக வைத்து பேசிய தனது கருத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கேரளா கத்தோலிக்கா பேராயங்களின் தலைவர் கிளீமிஸ் கூறுகையில், எங்களுக்கு அரசியல் தலைவர்களிடமிருந்து விழாக்களில் பங்கேற்க அவ்வப்போது அழைப்பு வரும். அவ்வாறான அழைப்புகள் வரும்போது அவர்களுக்கான மரியாதையை கொடுத்து நாங்கள் செல்வது வழக்கம். அரசியல் கட்சிகள் தேவாலயங்கள் மற்றும் மதகுருமார்களுக்கான விதிகளை வகுக்கக்கூடாது. ஒரு கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு அவரை இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து இருக்கக்கூடாது என கிளீமிக்ஸ் தெரிவித்தார்.